அனைத்து இரத்த சொந்தங்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஒரு சில நியூஸ் பிரபலமாக போயிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக. என்ன அப்படின்னா, தம்பி அஜித் மடப்புரம் பகுதியை சார்ந்த, சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பகுதியை சார்ந்த தம்பி அஜித் அவர்களோட லாக்அப் டெத், காவல் நிலைய மரணம். அந்த மரணம் குறித்து தான் மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. இது எதுக்காக இந்த மரணம் நடந்திருக்கு அப்படின்னா, அந்த பையன் வந்து ஒரு 10 பவுன் சங்கிலியை திருடிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு பெண், மாற்றுத்திறனாளி பெண் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரை விசாரிக்கிறோம் அப்படின்ற பேர்ல அந்த அஜித் என்ற பையனை வந்து தாக்கியிருக்காங்க. மிகப்பெரிய அளவுல தாக்கியிருக்காங்க. ஒரு 5 பேர் தாக்கியிருக்காங்க, 5 காவலர்கள் சேர்ந்து தாக்கியிருக்காங்க. இது வந்து வெளியில நிறைய இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்க வெளியில வச்சு தாக்குதல் நடத்தினதா சொல்லியிருக்காங்க. வெளியிலையும் வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க, லாக்கப்லையும் வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதனாலதான் அந்த பையன் வந்து மரணம் அடைஞ்சான். அது மட்டும் இல்லாம அந்த FIR முதல் தகவல் அறிக்கையில வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த பையன் கீழே விழுந்து வலிப்பு வந்து இறந்துட்டான், பாத்ரூம் போகையில வலிக்கி விழுந்து வலிப்பு வந்து இறந்துட்டான் அப்படின்ற மாதிரி தகவல் அறிக்கையும் தயார் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து நீதிமன்றம் அவங்கள அந்த 5 காவலர்களுக்கும் 15 நாள் நீதிமன்ற காவல் கைது செஞ்சிருக்காங்க. நீதிமன்ற காவலில் கைது செஞ்சிருக்காங்க. இதை நாங்கள் வரவேற்கிறோம். அந்த பையன் வந்து தமிழர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர், இந்து நாடார் சமூகத்தை சார்ந்த பையன். அந்த பையனுக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களோட முதற்கட்ட இரங்கலை நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி காவல்துறை நேர்மையான எத்தனையோ அதிகாரிகள் இருக்காங்க, அவங்கள நம்ம குறை சொல்லலை. ஆனா ஒரு சில அதிகாரிகள் பொய் வழக்கு பதிவு செய்வது, விசாரணை என்ற பெயர்ல கொடுமைப்படுத்துவது, இந்த மாதிரி லாக்அப் டெத். ஏற்கனவே ஒருக்கா கிறிஸ்துவ நாடார்கள் 2 அண்ணன் தம்பி 2 பேர் திருநெல்வேலி அந்த பகுதியில லாக்அப் டெத்து, அது தமிழகம் முழுவதும் ஒரு பேசு பொருளாச்சு. தற்போது இப்ப சிவகங்கையில நடந்திருக்கு. கிறிஸ்துவ நாடார்கள் தாக்கப்பட்டா தான் நாடார் சமூகம் வருவாங்களா, இந்து நாடார்கள் தாக்கப்பட்டா நாடார் சமூகம் கேட்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. இது வந்து நாடார் சமூகத்தின் மீது நம்ம வச்சிருக்க ஒரு நன்மதிப்பின் அடிப்படையில அந்த சமூக மக்களுக்கு நாங்க விடுற கோரிக்கை, தயவு செய்து அந்த இளைஞருக்காக நின்னுங்க. அந்த இளைஞருக்கு நீதி கிடைக்கணும்.
அவங்க வீட்டில் கதறி அழுகக்கூடிய அந்த காட்சியை பார்க்கும்போது சக தமிழனா, ஒரு சக நண்பனா இந்த வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துது. பாதிக்கப்படக்கூடியவர்கள் எவராயினும் அங்கு வெள்ளாளர் சமூகம் அவர்களுக்கு ஆதரவாக நிற்கும். அதைத்தான் இந்த காணொலியில வந்து நாங்கள் தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய அதிகாரிகள் உங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க என்னைக்குமே அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணிட்டே இருக்க முடியாது. உங்களுக்கு இன்னைக்கு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு மிகப்பெரிய சவுக்கடி. நிறைய இடத்துல காவல்துறை செய்யற தவறுகளை பத்தி நான் இங்க பேசலாம்னு இருக்கேன். என்ன தவறுகள் செய்யறாங்க காவல்துறை வந்து என்ன தவறு செய்யறாங்க அப்படின்னா, முதல் தகவல் அறிக்கை FIR, அந்த FIR வந்து தப்பா தயாரிக்கிறாங்க. இதை நான் எல்லா ஒட்டுமொத்த காவலர்களையும் நான் குத்தம் சொல்லலை. ஏன்னா நான் வந்து ஒரு சமூக செயல்பாட்டாளர், என் சமூகத்துக்காக போராடக்கூடியவன், அதுபோக மற்ற தமிழ் குடிகளுக்காகவும் வந்து நிற்கக்கூடியவன். இந்த இடத்துல வந்து காவல்துறை செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, மிக முக்கியமா PCR வழக்குல அவங்க செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, ஒரு பாதிக்கப்பட்ட நபர் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரா என்னன்றதை விசாரிக்கிறது கிடையாது. அவர் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னா, அதாவது ஒரு குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள், பட்டியல் எல்லாருமே பட்டியல் தான், பிசியும் பட்டியல் தான், எம்பிசியும் பட்டியல் தான். நான் பட்டியல்னு குறைவா மதிப்பிட்டு சொல்லலை. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் இதுல பாதிக்கப்படுறாங்க. நான் அவங்களுக்காக சொல்லலை. இதுல வந்து பொய்யா வழக்கு கொடுக்கக்கூடியவங்க ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, நேரடியா வந்து பெட்டிஷன் கொடுத்துட்றாங்க. அதுல வந்து அவன் கையில கூட அடிச்சிருக்க மாட்டான். ஆனா அவன் வந்து கத்தியை பயன்படுத்தினியா, பட்டா கத்தி பயன்படுத்தினியா, கொலை முயற்சி கொன்று வண்டான்னு சொன்னியா, இந்த மாதிரி ஜாதி பெயரை சொல்லி அப்படி திட்டினியா அப்படின்னு பெட்டிஷன் கொடுத்துட்றாங்க. அந்த பெட்டிஷனை காவல்துறை வாங்கி என்ன பண்றாங்கன்னா, முதல் தகவல் அறிக்கை காவல்துறை நீதி நேர்மையோட விசாரிச்சு இதுல ஜாதியை பத்தி பேசியிருக்காங்களா இல்லையா, என்ன ஏது அப்படின்றத விசாரிக்கணும். ரெண்டு தரப்புலையும் விசாரிக்கணும். விசாரிச்சு தான் முதல் தகவல் அறிக்கையை பதிவு பண்ணணும். ஆனா அது எதையுமே காவல்துறை பண்றது கிடையாது. முதல் தகவல் அறிக்கையை பெட்டிஷன்ல என்ன இருக்கோ அதை அப்படியே முதல் தகவல் அறிக்கையா கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட நபர்களை வந்து கைது பண்ணிடுறாங்க. இந்த விஷயம் தமிழ்நாடு முழுவதும் நடக்குது. இதை தயவு செய்து காவலர்கள், நான் அன்பு கோரிக்கையா வைக்கிறேன். நிறைய பேர் இதனால பாதிக்கப்படுறாங்க. நிறைய பிரச்சனைகள்லாம் நாங்க பார்த்திருக்கோம், இதனால பாதிக்கப்படுறாங்க. நீங்க முதல் தகவல் அறிக்கையை தெளிவா விசாரிச்சு ஒரு நல்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. அந்த FIR வந்து பதிவு செய்யுங்க. அதை எதையுமே செய்யாம ஒரு நபர் பெட்டிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பெட்டிஷனை அப்படியே கேஸா போட்டுறது. அதே மாதிரி கவுண்டர் பெட்டிஷன் ஒண்ணு போட்டுறாங்க. ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அடி வாங்கியிருக்காங்க, அவங்க வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை FIR ஆக்கிட்டு இன்னொருத்தவங்க அடிச்சவங்களும் வந்து அவங்க கையில அவங்கள ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு வந்து அவங்க ஒரு கவுண்டர் பெட்டிஷன் கொடுத்தாங்கன்னா அதையும் விசாரிக்காம வாங்கிட்டு அதுக்கும் ஒரு எஃப்ஐஆர் போட்டு ரெண்டு தரப்புலையும் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க, இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் எஃப்ஐஆர், ரெண்டு தரப்புலையும் ரிமாண்ட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தவறு தமிழ்நாடு முழுவதும் நடந்துட்டு இருக்கு. தயவு செய்து, ஏன்னா இதெல்லாம் நாங்க நேரடியா கண் கூட பாக்குறோம். அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுறாங்க பல இடத்துல, அதை நாங்க இல்லைன்னு மறுக்கல. அவங்களுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் வன்கொடுமை சட்டம். ஆனா அந்த சட்டத்தை தவறுதலா பயன்படுத்துறவங்களும் இதை வந்து தவறுதலா பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு உறுதுணையா நிக்குது காவல்துறை. ஏன்னா பயப்படுறாங்க. காவல்துறையில மிகப்பெரிய அதிகாரிகளே என்ன சொல்றாங்க, 6 பேர் 7 பேர் மேல பிசிஆர் போட்டிருக்காங்க அப்படின்னா இதை நீங்க கரெக்டா விசாரிங்க, இதுல ஜாதி பெயரை பத்தியே பேசல சொல்லல. ஏன்னா இங்க யாருமே முட்டாள் கிடையாது. பிசிஆர்ன்ற ஒரு சட்டம் இருக்கு, அதனால அந்த வன்கொடுமை சட்டத்தால நம்ம பாதிக்கப்படுவோம், தண்டிக்கப்படுவோம் அப்படின்றத தெரிஞ்சுதான் நிறைய சமூகத்தை சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களோட ஏதாவது ஒரு சொத்து தகரோ எந்த தகராறு வந்தாலும் ஒதுங்கி போறாங்க. அப்படியே சண்டை போட்டாலும் அவங்க ஜாதியை பத்தி பேசுறது கிடையாது. ஏன்னா அவங்க யாரு படிக்காம இல்ல, யாரு முட்டாளா இல்ல. ஆனா கால்வாசி ஒரு 20% பேரு அந்த அறிவுத்தன்மை இல்லாம ஜாதியை பத்தி பேசி வன்கொடுமையை உண்டாக்குறாங்க. நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா வன்கொடுமை உண்டாக்காத இடத்துலயும் இந்த காவல்துறை பிசிஆர் சட்டத்தை தவறுதலா பயன்படுத்துறாங்க. இதற்கு ஒரு சில கட்சி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு சில கட்சி துணை நிற்பதால காவல்துறை பயந்து அந்த வழக்கை வந்து பிசி எம்பிசி மக்கள் மீத போடுறாங்க. இதுதான் 100% உண்மை. இதுல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, பாதிக்கப்பட்டவன் அந்த வார்த்தையை, அந்த ஜாதி பெயரை பேசாதவன் பாதிக்கப்படுறான். இதுல வந்து காவல்துறை என்ன நீங்க விசாரிக்கிறீங்க? அவங்க கொடுத்த பெட்டிஷனவே நாங்க வந்து எஃப்ஐஆர் போடுவோம் அப்படின்னா, அப்ப எஃப்ஐஆருக்கு நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க? என்ன விசாரிச்சு நீங்க முதல் தகவல் அறிக்கையை போடுறீங்க? பெட்டிஷனவே அப்படியே எஃப்ஐஆர் போடுறீங்க அப்படின்னா அதுல மிகப்பெரிய குழப்படி நடக்குது. அதை தயவு செய்து காவல் அதிகாரிகள்ல உயர் அதிகாரிகளுக்கு நாங்க வந்து இதை ஒரு கவனத்துக்கு எடுத்துட்டு வரோம். தமிழக அரசுக்குமே இதை நாங்க ஒரு கவனத்துக்கு எடுத்துட்டு வரோம். ஏன்னா காவல்துறை அவர்களும் மனிதர்கள் தான். அவங்க உடம்புல இருக்க யூனிஃபார்ம், அந்த படிப்பு, அவங்க படிச்சு எழுதிய அந்த தேர்வின் ரிசல்ட், அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு கூடுதல் அங்கீகாரம் அதிகாரமோ தவிர்த்து நீங்க வந்து கடவுள் கிடையாது. நீங்களும் எங்களை போன்று ஒரு சாதாரண மனிதர்கள் தான். அதை வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நல்ல காவலர்கள் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. தமிழகத்துல தப்புனா தண்டிக்கக்கூடிய காவலர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அதுக்காக இப்படி அடிச்சு நிறைய அப்படி பண்ணணும் அவசியம் இல்லை. ஒரு போக்சோ வழக்குல கைது செய்யப்படுறானா உண்மையா விசாரிங்க. ஆமா, அவன் போக்சோ வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கான், ஒரு கற்பழிப்பு வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கான, அவனை அடிச்சு கைய காலை உடைங்க கொல்லுங்க. யாரு கேட்க போறா? யாரும் கேட்க மாட்டோம். நாங்கெல்லாம் சப்போர்ட் பண்றோம் உங்களுக்கு. காவல்துறைக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம்.
அதே மாதிரி ஒரு கொலை வழக்கு, ஒரு கொள்ளை வழக்கு, ஒரு ரவுடித்தனம் பண்றியான், ஒரு கஞ்சா வழக்கு, ஒரு மது போதை விற்கிறியான், மக்களை டார்ச்சர் பண்றியான் அப்படின்னு கைது பண்றீங்களா? நீங்க மாவு கட்டு போடுங்க, அதனால தப்பே கிடையாது. மக்கள் நாங்க சப்போர்ட் பண்றோம், அதனால எந்த தவறும் கிடையாது. ஆனா நீங்க வந்து ஒரு செயின் பறிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல நேர்மையான முறையில தப்புன்னு தெரிஞ்சு அதை பண்ணுங்க. ஆனா நேர்மையான முறையில எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம நீங்க வந்து எப்படி நீங்க ஒருத்தரை அடிச்சு கொல்லலாம்? என்னைய பொறுத்த அளவுக்கு அந்த அடிச்சு கொல்றதே தவறு. அவன் தப்பு பண்ணிட்டானா அவனை வந்து அவன் மேல வழக்க போடுங்க, அவனை ரிமாண்ட் பண்ணுங்க, சிறைச்சாலையில போடுங்க, ஆயுள் தண்டனை கூட கொடுங்க. அடிச்சு கொல்லக்கூடிய உரிமை காவலர்களுக்கு யார் கொடுத்தது? அந்த உரிமை காவலர்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க யாருக்குமே கிடையாது, படைத்தவனை தவிர்த்து. அதனால ஒட்டுமொத்த காவலர்களையும் நான் குறை சொல்லல. தமிழக அரசிற்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, கடைசியா இந்த அஜித்ன்ற பையன், அந்த பையனுக்கு நடந்ததுதான் கடைசியா இருக்கணும். இனி யாருக்கும் இது போன்ற பிரச்சனைகள் நடக்கக்கூடாது. தப்பு நிரூபிக்கப்பட்டால் தண்டனைகளை அதிகப்படுத்துங்க. தப்பு நிரூபிக்கப்படாமலே ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா அதவே FIR ஆக்கி எந்த ஒரு விசாரணையும் இல்லாம அவன் தான் திருடேன் அப்படின்றத 100% நீங்க வந்து உறுதிப்படுத்தி நீங்க தாக்குதல் நடத்தி ஒருத்தனை கொல்றீங்க அப்படின்னா இந்த அஜித்ன்ற பையனுக்கு நீதி கிடைக்கணும். பாதிக்கப்படுபவர் எவராயினும் நாங்க அவங்களுக்காக குரல் கொடுப்போம்ன்றதை தெரிவிச்சுக்கிறேன். எப்பொழுதும் உங்கள் PSA Madhavan பிள்ளை. நன்றி, வணக்கம்.